அனைவருக்கும் வணக்கம். எனக்கு நீண்ட பழக்கம் கிடையாது விஜயபாஸ்கர். அவர் மிக இளைய வயது, எனக்கு அவர் இறந்து போனதை பற்றியே தெரியாது. அவருடைய இந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு, உயர் சாதியினருக்கான பத்து சதவீத இடஒதுக்கீட்டை அந்த அந்த புத்தகத்தை வந்து ஆனைமுத்து ஐயா அவர்களுடைய இயக்கத்தில் இருக்கக்கூடிய கலசம் அவர்கள் முழுக்க படிச்சார். படிச்சுட்டு என்கிட்ட அதை சொன்னார், ரொம்ப சிறப்பா எழுதியிருக்காருன்னு சொன்னார். அவர் சொல்லி ஒரு ரெண்டு மூணு வாரம் பொறுத்து அந்த தம்பி விஜயபாஸ்கர் ஆக்சிடென்ட் இறந்துட்டார். நான் என்ன சார், நான் இது வரைக்கும் கேள்விப்படல, புதுசா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி விசாரிச்சதுல அப்புறம் அவரு விபத்துல இறந்தாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த புத்தக சம்பந்தமாக என்ன அவர் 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 துணைவியார் எப்போதுமே ரெண்டு பேரும் ஒன்னாதான் வருவாங்க. என்னை பார்க்க என்னுடைய மூன்று அல்லது குறைந்தபட்சம் மூன்று நான்கு முறை வந்திருக்கேன். ஒரு முறை இதை பத்தி எனக்கு கட்டுரை எழுதுறதுக்காக. அப்போ எவ்வளவு நாளும் நீங்க எழுதுங்க உங்க கட்டுரை, எவ்வளவு வேண்டுமானாலும் இருக்கலாம், ஏன்னா அது முக்கியம் இல்லையா, கட்டுரை எழுதும்போது எவ்வளவு எழுதணும். ரெண்டாவது அதை திரும்பி வாங்குறதுக்காக, பார்த்துட்டு அதை பத்தி எல்லாம் பேசுறதுக்காக. மூன்றாவது புத்தகத்தை கொண்டு வந்து அவரும் துணைவியாக கொடுத்தாங்க. அதான் உறுதியாக நான் சொல்ல முடியும். இந்த மூன்று நிகழ்வுகள்ல கலந்துகிட்டாரு. என் கட்டுரை மிக நீண்ட கட்டுரை. இந்த நிகழ்வுக்கு முன்னால் தோழர் தியாகு ஒரு இணைய வழி கூட்டம் நடத்தினார், மறந்துருக்காரு தெரியல. அதுல இதை பத்தி நாங்க பேசணும். ஆனா ஒரு செய்தி இப்போ என்னன்னா, தோழர் தியாகு சொன்னார் பாருங்க, அதற்கு நேர் எதிர்மாறாக விஜயபாஸ்கர் கட்டுரை இருக்கிறார். தயவு செய்து வாசிக்கணும். என்னன்னா அந்த தீர்ப்பு பாருங்க, அந்த உயர்சாதியினருக்கான இடஒதுக்கீடு வந்து இப்ப அரசாங்க சட்டம் இருக்குது. இதுக்கு முன்னாடி முன்னாடி வந்து நரசிம்மராவ் அவர் அரசாணை மூலமா கொடுத்தார். இப்ப எப்படி கம்யூனிட்டி மாதிரி ஒரு ஆணை மூலமா கொடுத்தாரு. அதை உச்ச நீதிமன்றம் ரத்து பண்ணிடுது இந்திரா சாஹ்னி வழக்குல, மண்டல் வழக்குல. அதனால இப்போ அரசமைப்பு சட்டத்துல திருத்த கொண்டு வராங்க. ஒரு ஜிஓ அல்லது சட்டமும், ஏன்னா என்னுடைய கட்டுரை கூட முழுக்க முழுக்க சட்டம் சார்ந்ததாக இருக்கலாம். கூடுதலாக இந்த பேசினா சமூகம் சார்ந்ததாக, அரசியல் சார்ந்ததாக இருக்கும், இந்த நிறைய சட்டம் சார்ந்ததாக இருக்கும். ஒரு அரசாணையோ அல்லது ஒரு சட்டமோ அதை வந்து ரத்து செய்வதற்கான வாய்ப்பு கூடுதலாக உண்டு. ஏன்னா அது அரசமைப்பு சட்டத்திற்கும் குறிப்பாக பார்ட்டி இருக்கு, ஃபண்டமெண்டல் ரைட் சாப்டருக்கும் அது விரோதமா இருக்கக்கூடாது. ஆனால் அரசமைப்பு சட்டத்தின் ஒரு பிரிவை ரத்து பண்றது சுலபம் இல்ல. அரசமைப்பு சட்டத்தின் ஒரு பிரிவை ரத்து பண்ணணும்னா அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமா இருந்தா கூட ரத்து பண்ண முடியாது. ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு விரோதமா இருந்தாலும் ரத்து பண்ண முடியாது. என்ன இருக்கணும்னா இது இல்லாத ஒண்ணுக்கு வழிகாமிக்கணும். என்னது? பேசிக் ஸ்ட்ரக்சர் அப்படின்றத கான்ஸ்டிடியூஷன்ல சொல்ல. எது பேசிக் ஸ்ட்ரக்சர் யாருமே தெரியாது. அப்போ அடிப்படை கோட்பாட்டுக்கு விரோதமானது என்று சொல்லணும். அப்போ பேசிக் ஸ்ட்ரக்சருக்கு விரோதமானதா அப்படின்றதுதான் அந்த வழக்குல வந்த வினா. அதுல அஞ்சு நீதிபதிகள், அது முக்கியமா பார்க்கணும். யார் அஞ்சு நீதிபதிகள்? ஐந்து நீதிபதிகளும் உயர்சாதிக்காங்க. அடிப்படை. இந்த தகவல் வந்து மிக முக்கியமானது. அதிலே வந்து அதுல வந்து மூன்று பேர் வந்து பிராமணர்கள், ஒருவர் வந்து வைசியா. என்ன வைசியா? நம்ம வைசியா வைசியாவே கிடையாது, ஏன் செட்டியாரா கிடையாது, கிடையாது. நம்ம அவங்க பனியாஸ், பனியாஸ் தினேஷ் மகேஸ்வரி. மகேஸ்வரி பெண்ணு நினைச்சுக்காதீங்க, மகேஸ்வரி சாதி. தினேஷ் மகேஸ்வரி அவர்தான் இந்த மெஜாரிட்டி தீர்ப்பு அளித்தவர். தினேஷ் மகேஸ்வரி, பார்திவாலா, பீலா திரிவேதி, இவங்க மூணு பேரும் இந்த இதை வந்து சரின்னு சொல்றாங்க. மீதி ரெண்டு பேர் ரவீந்திர பட், இ லலித், தலைமை நீதிபதி இ லலித். எனக்கு இந்த அமர்வை அமைத்தது லலிதா இருந்தா லலித் என்ன பண்றாரு, இவ ரவீந்திர பட்டுடன் சேர்ந்து இந்த திருத்தங்கள் சரியில்லை, சட்ட வந்து ரத்து செய்கிறேன் அப்படின்றாரு. ஆனா இந்த அமர்வையே வேற மாதிரி அமைக்கலாம். அதான் அடிப்படை தலைமை நீதிபதிக்கு. ஏன்னா குறிப்பா ஒரு ரெண்டு விஷயத்த சொல்லணும். அந்த தீர்ப்புல இது மட்டும் முக்கியம் இல்லை. பர்திவாலா ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு உட்பட்டவர். அப்புறம் அதை வித்ரா பண்ணிக்கிறாங்க, அது இல்லாம போயிடுது. என்னன்னா குஜராத் உயர் நீதிமன்றத்தில் இருந்து அவர் உச்ச நீதிமன்றம், அவரும் திரிவேதி, ரெண்டு பேரும் அங்கிருந்து வர்றவங்க. பீலா திரிவேதி பேர் வந்து தெரியுது, அவங்க பீலா திரிவேதி, யு லலித், ரவீந்திர பட் மூவர் மூவரும் பிராமணர்கள். தினேஷ் மகேஸ்வரி இருக்கக்கூடிய பனியா ராஜஸ்தான் அப்படின்னு நான் கருதுகிறேன். பர்திவாலா பார்ப்பனரோட உயர்ந்த பார்சி. எனக்கு அப்போ இந்த ஐந்து பேர் கொண்ட அமர்வுல பர்திவாலா என்ன பண்றாரு, குஜராத்ல அது என்ன பட்டியல் ஒரு சமூகத்தினர் ஒரு போராட்டம் நடத்துறாங்கல்ல, அது சம்பந்தமான ஒரு தீர்ப்பு கொடுக்கும் போது அவர் இந்தியா ஏன் பின்தங்கி இருக்கிறது என்றால் இரண்டு காரணிகள். ஒன்று லஞ்ச ஊழல், இரண்டு இடஒதுக்கீடு சொன்னார்.
உடனே அவர் அவர் சம்பந்தமாக இம்பீச்மெண்ட் மோஷன் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த இருக்கக்கூடிய அந்த ரெண்டு பேர் அதை எடுத்துடுறாங்க. அவர் வந்து இடபிள்யூஎஸ் தீர்மானிக்கிறார். இந்த உண்மையை கொண்டு சொல்றாரு. ஏன்னா அதை அதை அமைக்கிறவர் லலித். லலித் என்ன பண்றாரு? தப்புன்னு சொல்றாரு. எப்படி பாருங்க, என்னென்ன மாதிரியான இந்த விவகாரங்கள் என்பது கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்றதுதான். இதுல சென்ற வாரம் இந்த சனிக்கிழமை அன்னைக்கு பேராசிரியர் மோகன் கோபால் அன்பகத்துல பேசினார் வாஞ்சிநாதன் சம்பவத்துல. அப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன், அவர் வந்து அவர் தான் லீட் ஆர்குமெண்ட் இருந்தார் இடபிள்யூஎஸ்க்காக நமக்காக அவர் வாதாடியவர் பேராசிரியர் மோகன் கோபால். அதை கேட்டேன், ஏன்னா சொல்ற கலச அவர் வக்கீல் கூட இல்லை, ஆனால் அவர் சொன்ன ஒரு முக்கியமான செய்தி இருக்கு பாருங்க. இந்த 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 சட்டம் கொண்டு வருவதற்கு அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் பதினைந்து ஆறு பதினாறு ஆறு என்ற பிரிவுகளை கொண்டு வருவதற்கு அரசு வந்து அடிப்படையாக கொண்டது வந்து ஆர்டிகல் ஃபார்ட்டி சிக்ஸ். நீங்க தயவு செய்து கூகுள்ல பாருங்க, எனக்கெல்லாம் பார்க்க தெரியாது, நீங்க பார்க்கலாம். ஆர்டிகல் ஃபார்ட்டி சிக்ஸ் தான் அடிப்படை. அதாவது மேனுவல் ஸ்கேவெஞ்சிங்க ஒழிப்பதற்காக ஆர்டிகல் ஃபார்ட்டி சிக்ஸ் தான் பாக்குறாங்க. அந்த ஃபார்ட்டி சிக்ஸ் தான் இடபிள்யூஎஸ்க்கும் சொல்றாங்க. அதான் அடிப்படை. என்னன்னா ஆர்டிகல் ஃபார்ட்டி சிக்ஸ்ல இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு நான் பெருசா பேச எல்லாம் இல்லை. என்னன்னா ஆர்டிகல் ஃபார்ட்டி சிக்ஸ் வந்து ப்ரொமோஷன் ஆஃப் ஹெட்டிங் கொடுத்துருக்கோம், promotion of educational and economic interest of schedule caste, schedule tribe. ரெண்டு பேரும் அவங்க வர மாட்டாங்க. யாரு? விவசாயி அண்ட் வீக்கர் செக்ஷன் அப்படின்னு இருக்கு. அப்ப அந்த வீக்கர் செக்ஷன் தான் விவசாயி ஏழைகள் அப்படின்றாங்க. ஆனா ஆர்டிகல் நாற்பத்தி ஆறுல இந்த ஐந்து நீதிபதிகள் எந்த நீதிபதியும் இதை பத்தி சொல்லலை. என்னுடைய கருத்து நாற்பத்தி ஆறுல ரெண்டு முக்கியமான வார்த்தைகள் இருக்கு. எந்த வீக்கர் செக்ஷன் சொல்லுது, அதான் முக்கியம். எந்த weaker section? Those weaker section that need the protection of, they suffer when the social injustice, social injustice. Article forty சிக்ஸ்ல என்ன கேட்ட அரசமைப்பு சட்டத்திலேயே அநேகமா எனக்கு தேடி தேடி பாருங்க, இன்ஜஸ்டிஸ் என்ற வார்த்தையை சோசியல் சோசியல் ஜஸ்டிஸ் தான் நம்ம கேட்டிருக்கோம். சோசியல் இன்ஜஸ்டிஸ் என்ற வார்த்தையை ஆர்டிகல் ஃபார்ட்டி சிக்ஸ் பயன்படுத்துகிறது. யாரு அந்த weaker sections? They need protection from social injustice. ரெண்டு, they வந்து they they suffer all from, they have to protect from all forms of exploitation. ரெண்டு வார்த்தை யூஸ் பண்றாங்க. யார் those, யார் எந்த weaker section? S C S T.
மூணாவது ஏன் அதை வந்து அவங்க வர முடியாது உயர் சாதி, அவங்க எஸ்சி தான் வர முடியும், எஸ்சி. மூணாவது வீக்கர் செக்ஷன் குவாலிஃபை பண்றாங்க. என்ன கேட்டா பிசிஏ கூட என்டையர் பிசி வருமான்றது கேள்விக்குறி. என்டையர் பிசி ஆனா இவங்க வர முடியாது. யாரா ஒரு எஸ்சி எஸ்டி வரலாம், அதுல கேள்வியே கிடையாது, ஆட்டோமேட்டிக்கா வரலாம். மூணாவது வரணும்னா அவங்க சோசியல் இன்ஜஸ்டிஸ், சமூக அநீதி எதிர்கொண்ட சமூகமாகவும் எக்ஸ்பிளாய்டேஷன் சுரண்டலை எதிர்கொண்ட சமூகமாகவும் இருக்கணும் அப்படின்றதுதான். இந்த இந்த நான் இந்த பெருசா பேசப்படுறதை பத்தி இந்த இதுல பார்த்துக்கலாம். அப்போ இந்த இதுல மோகன் கோபால் சொன்னாரு, இந்த ரெண்டு பேரை நான் வந்து இந்த தீர்ப்பு ஒரு எதிரா நிற்கிறதுக்கு நான் ரொம்ப சிரமப்பட்டேன் அப்படின்னு. அதாவது ஐந்து பேர் முதல்ல ஒரே மாதிரி இருந்தாங்க, அது ரெண்டு பேரை நான் உழைச்சி கொண்டு வரது பெரிய சிரமமா இருந்ததுன்னு சொன்னேன். இதை நான் சொல்லும் போது அப்போ என்ன எழுதுறார் விஜயபாஸ்கர் இந்த புத்தகத்தை தேவைக்காக சொல்றேன். அவங்க ரவீந்திர பட்டுடைய தீர்ப்பை யூ லலித் நான் ஒத்துக்கொள்கிறேன் என்று முடிச்சிருக்காரு. அப்போ ரவீந்திர பட் என்ன சொல்றாருன்னா ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, கல்விக்கான இடஒதுக்கீடு, யாரும் உயர்சாதிக்கு கல்விக்கான இடஒதுக்கீட்டை நான் ரத்து செய்கிறேன். ஏன் காரணம் அவர் சொல்றது ஒத்த காரணம் என்னன்னா, இந்த ஒதுக்கீடு தப்பு இல்லை, பொருளாதார அடிப்படையை வீதித்து ஒதுக்கீடு தப்பு இல்லை. ஆனால் இதில் எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு கொடுக்கல, அதாவது எஸ்சி எஸ்டி ஓபிசி இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு கொடுக்கல, அதனால இதை ரத்து பண்றேன். ரெண்டு, வேலைக்கான இடஒதுக்கீடு, அதை பொறுத்தவரையில ஏன் ரத்து பண்றேன்னா எஸ்சி எஸ்டி ஓபிசி கொடுக்கலன்றதோட சேர்த்து இன்னொன்னு அதை முக்கியமா என்னன்னா, இந்த உயர் சாதியினர் அடிக்குவேட் ரெப்ரசன்டேஷன் ஆர்டிகல் அந்த சிக்ஸ்டீன் போர்ல இருக்கிறது, அடிக்குவேட் ரெப்ரசன்டேஷன் இல்ல, போதுமான அளவுக்கு பிரதிநிதித்துவப்படுத்தலன்ட்டு சொல்ல முடியாது அப்படின்ற கருதுகோள் அடிப்படையில தான் அவங்க சொல்றாங்க. ஆனால் இந்த விஜயபாஸ்கர் கட்டுரை என்ன எழுதுறாருன்னா, இந்த தீர்ப்பை கடுமையாக விமர்சித்து வருகிறார். அதான் அடிப்படை. என்ன கடுமையா சொல்றாருன்னா, இந்த தீர்ப்பினுடைய அடிப்படை இருக்கு பாருங்க, பொருளாதார அளவுகோலை வைக்கலாமான்னா ரவீந்திர பட் வைக்கலான்றா அதை ஒத்துக்க மாட்டேங்கிறார். அதான் அந்த தீர்ப்பு அவங்களுடைய அடிப்படை. அதுக்கப்புறம் வந்து இதுல எஸ்சி எஸ்டி ஓபிசி கொடுத்து மேல்ஜாதி கொடுத்தா ஓகே, அவர் அடிப்படை ரெப்ரசன்டேஷன் இருக்குன்னா ஓகே. ஆனா விஜயபாஸ்கர் அதான் ஒத்துக்கல. அவரு சொல்றாரு, உயர் சாதியினரே இந்த ரிசர்வேஷன் வர முடியாது, எனவே இந்த கொள்கை அளவுல கோட்பாட்டு அளவில் என்னால் ரவீந்திர பட் தீர்ப்பையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த தீர்ப்பு வந்து இந்த கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் தப்பு என்று சொன்னாலும் கோட்பாட்டு அளவில் இந்த தீர்ப்பு ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற கட்டுரையை அவர் எழுதியிருக்காரு. படிச்சு பாருங்க தயவு செய்து. அந்த அந்த கனமான புக்குல அவருடைய ஆழமான கட்டுரை. நான் சொல்றது உண்மையா என் கட்டுரை கூட இந்த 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 பொருள் இல்லை. அவரே இந்த ஆழமான இந்த கட்டுரையை வந்து சொல்லியிருக்காரு. நமக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். ஒரு ஒரே ஒரு தகவல் மட்டும் சொல்லணும். அவர் அதுல என்ன அவர் சொல்றாருன்னா, ஆரம்பத்துல இந்த இடபிள்யூஎஸ் வரும்போது இங்க அரசியல் ரீதியாக தமிழ்நாட்டில் எதிர்ப்பு இருக்கு, மக்கள் மத்தியில் விவாதம் இல்லையே, ஒரு கொந்தளிப்பு இல்லையே. அதான் அவர் கேட்கிற அடிப்படையான செய்தி அதுதான். அதே மாதிரி இன்னொரு செய்தி மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது என்ன பார்த்தாங்க இல்லையா, திராவிட இயக்கத்தினுடைய என்ன அப்படின்றது முக்கியமா கேட்கறதுன்னா அது அது நிச்சயமா சொல்லணும். நான் திரா நான் திராவிட இயக்கம் இல்லை, ஆனா அவரே அதுல பல இடங்கள்ல சொல்றாரு, ரெண்டு மூணு இடத்துல சொல்றாரு, பெரியாரிய அம்பேத்கரிய மார்க்சியன்றாரு. அது அதனால நானும் திராவிடம் வந்துருவாங்க, கேப் கூட விழுந்துருவோம். அப்போ என்னன்னா இந்த இந்த சட்டம் வரும்போது எதிர்ப்பே இல்லாம வந்துருக்கு. யாரு? காங்கிரஸ் ஆதரிச்சா, ஆம் ஆத்மி ஆதரிச்சா, சிபிஎம் ஆதரிச்சாங்க, எல்லாரும் ஆதரிச்சாங்க. யாரு எதிர்ப்பது? யாரு? மெம்பரே இல்லாத திமுக, மெம்பரே இல்லாத லாலு பிரசாத் யாதவ், அவங்க போதிய எண்ணிக்கை கிடையாது. ஓவைசி, சிபிஐ, சிபிஐ இவங்க தான் இந்த பக்கம் நிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒண்ணுமே கிடையாது. காங்கிரசும் பிஜேபியும் ஆம் ஆத்மி சேர்ந்தா கிட்டத்தட்ட சிபிஎம் எல்லாம் சேர்ந்தா கிட்டத்தட்ட வந்துடுறாங்க. அப்போ இந்தியாவுல இடபிள்யூஎஸ் ஐ நிறைவேற்றாத ஒரே மாநிலம் தமிழர்கள். நான் என்ன கேட்டீங்கன்னா அதிமுகவுக்கு இதுக்கு பாராட்டு தெரிவிக்கணும். ஏன்னா அது வந்த போது அதிமுக எங்க ஆட்சியில் இருக்கு. இதை உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு முன்னாடியே கேரளாவில சிபிஎம் அரசு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. அதான் அடிப்படை. ஆனால் இதை அமல் அமல்படுத்த மாட்டேன்னு பழனிசாமி சொன்னேன். நான் இது அதை வித்தியாசப்படுத்தி அறிவிக்கிறதுக்காக சொல்றேன். அவ்வளவுதான் நமக்கு உடன்பாடு பழனிசாமி பேசுறதுக்காக இல்லை. என்ன தமிழ்நாட்டோட இது அப்படி இல்லைங்க, இதை உண்மையாக பாருங்க. இது என்ன நான் பாக்குறேன்னா தமிழ்நாட்டோட அரசியலுக்காக அவர் செய்யலாம், அது வேற. அவர் பயந்து செய்யறாரா சொல்றாரு, பயந்து செய்யறாரா பயந்து செய்யலையான்றது இல்லை. ஏன் கேரளாவில் நடக்குது, நான் பெங்கால்ல சொல்ல, பெங்கால் வந்து முழுக்க முழுக்க உயர்சாதிக்காரர்களுடைய கோட்டை அப்படின்னு கேட்டா இப்ப கூட பாருங்க, நம்ம கட்டுரை எழுதியிருப்பேன். பெங்கால்ல சீட் கேஸ் நடக்குதுன்னா குற்றவாளி பானர்ஜி, ப்ராசிக்யூட்டர் பானர்ஜி, அட்வொகேட் பானர்ஜி, நீங்க பாத்தீங்கன்னா ஜட்ஜி பானர்ஜி. அவர் ரிசைன் பண்ணிட்டு பிஜேபி நிற்பார்.
அதனால இன்னைக்கு அதான் இன்னைக்கு மேற்கு வங்கத்தோட நிலைமை. ஆனா கேரளா தமிழ்நாட்டை மாதிரியே இங்க சோசியல் ஜஸ்டிஸ் இங்க பெரியார் இயக்கத்துக்கு மோகன் கோபாலுக்கு வந்து நம்ம பெரியார் சொல்ற மாதிரி வரிக்கு வரி நாராயணகுரு சொல்றாரு. அப்படியான ஒரு இயக்கம் இருக்கக்கூடிய இடத்துக்காக சொல்ல தமிழ்நாட்டில் உள்ள பாதிப்பு இருக்கிற தொட்டு தான் வந்து இங்க இங்க இது தமிழ்நாட்டை தவிர எல்லா மாநிலங்களையும் இதை இதை அமல்படுத்திட்டாங்க. கிரிமினல் எல்லா மாநிலங்களையும் அமல்படுத்திட்டாங்க. இது ஒன்றுதான் இல்லை, இந்த தகவலை பரிமாறிக்கிறது தான் இந்த இந்த மேடை. விஜயபாஸ்கருக்கு செலுத்தக்கூடிய அஞ்சலி அதான் இருக்க முடியும்னு நான் கருதுறேன். இந்த தகவல்கள் பரிமாற்றம்னா ஆஹ் இந்த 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 செய்தி இருக்கும் அப்படின்றதுதான். அதனால இந்த என்னுடைய கருத்து, இந்த இடபிள்யூஎஸ் வந்து is a fraud on the constitution. Is a fraud on the constitution. ஏன்னா ஆர்டிகல் ஃபார்ட்டி சிக்ஸ் குள்ளார இடபிள்யூஎஸ் கொண்டு வர்றது ஃப்ராடு. இதுதான் இன்னைக்கு இவருடைய இந்த இந்த நேரத்துல வந்து நம்ம இந்த தோழர் விஜயபாஸ்கர் சொல்றாரு. என்கிட்ட மேபி நான் ஜட்ஜுன்றதுனால என்னவோ தெரியல, அவர் என்கிட்ட வந்து கோபமெல்லாம் பேசுறது இல்லை, ரொம்ப மகிழ்ச்சியாக தான் வந்து கேட்டு அதை கட்டுரையெல்லாம் வாங்கிட்டு போனாரு. இப்ப இல்ல படிச்சு பார்த்தது உலக சிறப்பா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இப்ப காயத்ரி சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல நான் வந்த போது என்ன திட்டினீங்க நீங்க இந்த கோர்ட்ல அப்படின்னாங்க. ஏங்க எதுக்காக திட்டுனீங்க? ஏன் பண்டில் எடுக்காம கோர்ட்டுக்கு வந்தீங்க திட்டினேன்னாங்க. சரியாதான் திட்டிருக்கீங்க. இப்போ பண்டில் எடுக்காம வந்து வாய்தா கேட்கல, என்ன கேஸ்ன்னு தெரியாம அப்படின்றது சொன்னாங்க. அது இப்ப எனக்கு தெரியல, எனக்கு நினைவு இல்லை, ஒரு தாண்ட் ஆகி போச்சு இப்போ. அதனால அவங்க இருவரும் ஒன்னா வருவாங்க, பேசுவாங்க கொஞ்ச நேரம், இதெல்லாம் போ போகாது. இந்த அளவுல தான் தெரிஞ்சது இந்த இழப்பு மிகப்பெரிய இழப்பு. தோழர் எல்லாம் சொன்னாங்க பாருங்க, என்ன கேட்டீங்கன்னா விஜயபாஸ்கர் எந்த அளவு களப்பணியாளரோ சிந்தனையாளரோ அதற்கு இணையானவர் காயத்ரி. அத ஏன்னா நான் விசாரித்ததில் நான் புரிந்து கொண்டேன். அவங்க வந்து ஒரு திராவிட இயக்கத்துல அவங்க குடும்பமே இருக்கக்கூடிய ஒரு ஒரு குடும்பம், திராவிட இயக்கத்துல அடிப்படையாக கொண்ட குடும்பம். அவங்க திருமணம் தோழர் கொஞ்சம் விசாரித்தப்பதான் சொன்ன தோழர் குளத்தூர் மணி அவர்கள் தலைமையில் தான் நடந்திருக்கு. அதனால அவங்க அந்த திராவிட இயக்க பாரம்பரியத்துல வந்தவங்க அவங்க அதுல ஒரு களப்பணியாளராக இருந்தார். நான் அவரை பத்தி இதை அவருடைய வருமானம் இதை பத்தி தான் அவர் கேட்டேன், என்ன எப்படி இருக்கிறாங்க, எப்படி இதெல்லாம் பண்றீங்களே, உங்களுக்கு எப்படி இருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்டேன். எப்படி தாக்கு பிடிக்கிறீங்க, என்ன நீ எப்படி தொழில் பண்ற, ஏதோ ரெண்டு கொஞ்ச நேரம் பேசியிருந்தோம். அதான் இந்த நேரத்துல. ஆனால் அவருடைய இந்த அவர் சொன்ன மாதிரி ஒரு பேசுற அவர் ஒரு அந்த இது இருக்கு இல்லையா, பேச்சுல வந்து ட்ரெயின் வரது கூட தெரியாம போய் அடிபட்டது வந்து ஒரு மிக கொடூரமான ஒரு செய்தி. அதை வந்து இந்த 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 நேரத்துல அந்த காயத்ரிக்கும் குடும்பத்துக்கும் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.